ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்ன்றால், எந்த ஒரு விசேஷமாக இருக்கட்டும், அதிகமாக கூட்டம் கூடிய இடங்களில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பேரழிவுகள், மரணங்கள், காயங்கள் ஏற்படுகின்றன. இது இப்போ மட்டும் இல்லைங்கள, பல வருஷ காலமாக இது நடந்து கொண்டு தான் இருக்கிறது. இருந்தாலும் மக்கள் அதை நோக்கி தான் செல்கிறார்கள். நாம் 1954ஆம் ஆண்டில் பார்த்தீங்கன்னா வட இந்தியாவில் பிரயாக் கும்ப மேளாவில் பார்த்தீங்கன்னாக்க பல லட்சம் பேர்கள் அங்கே வந்து சேர்ந்தாங்க கூட்டத்தில். அந்த கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா 800 பேருக்கு மேலே உயிரிழந்தாங்க, பல பேர் காயமடைந்தாங்க. அந்த இந்தியாவிலேயே பார்த்தீங்கன்னாக்கா பெரிய ஒரு வரலாறுன்னு கூட சொல்லலாம். அந்த ஒரு விசேஷத்தில் 800 பேருக்கு மேலே உயிரிழந்திருக்காங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா 2022இல் வந்து பார்த்தீங்கன்னா ஜம்மு அண்டு காஷ்மீர் நம்ம வைஷ்ணோ தேவி கோயில் இருக்குது பார்த்தீங்களா, வைஷ்ணோ தேவி மாதா யாத்திராவில் பார்த்தீங்கன்னா அங்கேயும் நிறைய பக்தர்கள் கூடியதால் அந்த கூட்ட நெரிசலில் பார்த்தீங்கன்னாக்கா 12 பேர் உயிரிழந்தாங்க, நிறைய பேர் காயமடைந்தாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா 2024இல் பார்த்தீங்கன்னா நியூ டெல்லியில் வந்து தென்கிழக்கில் உள்ள வந்து ஹைத்ராஸ் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா மத சார்பான கூட்டணி நடந்தது. அந்த கூட்டணியிலையும் பார்த்தீங்கன்னா 100 பேருக்கு மேலே வந்து உயிரிழந்தாங்க, பல பேர் காயமடைந்தாங்க. அதே மாதிரி 2022 ஆந்திர பிரதேசத்துலேயும் பார்த்தீங்கன்னாக்கா கட்சி பேரணியில் வந்து பார்த்தீங்கன்னா அதுலேயும் 8 பேருக்கு மேலே சேர்த்துருக்காங்க. இப்படியே வந்து ஒவ்வொரு கூட்டம் கூடிய இடத்தில் நாம் போவதால் நம்ம உயிருக்கு வந்து பாதுகாப்பு இல்லை என்றது எல்லாருக்கும் தெரியும். தெரிந்திருந்தும் ஏன் அந்த கூட்டத்துக்கு நீங்கள் போகிறீர்கள்? எனக்கு ஒன்றும் புரியவில்லை. ஐபிஎல்லில் வந்து பெங்களூர் அணி வந்து வெற்றி பெற்றுச்சு. அதுக்கு வந்து ஒரு வெற்றி விழா கொண்டாடினாங்க. அந்த வெற்றி விழாவில் வந்து 30,000 பேர் உட்காரக்கூடிய ஒரு ஸ்டேடியத்தில் 2.5 லட்சம் பேருக்கு மேலே கூட்டம் சேர்ந்ததுனால அந்த கூட்ட நெரிசல்லையும் பார்த்தீங்கன்னாக்கா 11 பேருக்கு மேலே உயிரிழந்தாங்க, நிறைய பேர் காயமடைந்தாங்க. அப்படி சொல்லிகிட்டே போகலாம். அதே மாதிரி 2023 நவம்பரில் பார்த்தீங்கன்னா கேரளாவில் நடந்த ஒரு இசை நிகழ்ச்சியில் வந்து பல லட்சம் பேர் அங்கே சேர்ந்ததுனால வந்து அங்கே 4 பேர் வந்து இறந்தாங்க, நிறைய பேர் காயமடைந்தாங்க. இப்படி வந்து உங்களுக்கு பாதுகாப்பே இல்லாத ஒரு இடத்திற்கு நீங்கள் மரணத்தை தேடி எதுக்காக போகணும்? அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு வந்து மீடியாக்கள் வந்து கம்மியாக இருந்தது. கையில் யார் கையிலும் ஃபோன் இருக்காது, ஒரு சிலர் பேர்கிட்ட தான் ஃபோன் இருக்கும். நிறைய பேர் வீட்டில் வந்து டிவி கூட இருக்காது, எதுவுமே நம்ம பார்க்க முடியாது. அந்த டைமில் வந்து கட்சி கூட்டம், கோயில் விசேஷங்கள், கூட்டம் அதிகமாக கூடுற இடத்துல நிறைய பேர் சேர்ந்தாங்க. ஆனால் இப்போ இருக்க நம்ம வந்து அட்வான்ஸ் டெக்னிக் வந்ததுனால ஃபோனு இல்லாத ஒருவர் கூட நம்ம காண முடியாது. எல்லார் கையிலும் ஃபோன் இருக்கிறது, எல்லார் வீட்டிலும் டிவி இருக்கிறது. இன்றைக்கி வந்து நீங்கள் வந்து யூடியூப்லேயே நீங்கள் போய் சர்ச்சு பண்ணால் பலான மாநாடு நான் பார்க்கணும் அப்படின்னு சர்ச்சு பண்ணாவே அந்த மாநாடுடைய வந்து அது யார் தலைவரோ அந்த தலைவர் எங்கேருந்து புறப்படுகிறார், எங்கெங்கே வருகிறார், எப்போ வந்து சேருகிறார் எல்லாம் நீங்கள் லைவாக வீட்டிலிருந்தே பார்க்கலாம். நீங்கள் வேலை செய்யும் இடத்துலிருந்தும் பார்க்கலாம். நீங்கள் எங்கே இருக்கிறீங்களோ அங்கிருந்தே பார்க்கக்கூடிய ஒரு அட்வான்ஸ் நம்ம வந்திருக்கோம். இப்படி இருந்தும் நீங்கள் எதற்காக நீங்கள் அந்த கூட்ட நெரிசலில் போயிட்டு உங்கள் உயிரை பலி கொடுக்குறீங்க? நீங்களாக போகிறீங்க, நீங்களாக வந்து மரணமாக தேடி போகிறீங்க. ஆனால் கடைசியில் பழி வந்து அந்த கட்சி தலைவர் மேலே எதுக்கு போடுறீங்க? சமீபத்தில் நடந்த 27 செப்டம்பரில் கரூரில் வந்து நடத்திய மாநாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அதே தான் நடந்ததுங்க. 10,000 பேர் 12,000 பேர் இருக்கும் ஒரு இடத்தில் பல லட்சம் பேர் சேர்ந்ததுனால தான் அந்த கூட்ட நெரிசல் ஏற்பட்டது. அந்த கூட்ட நெரிசல்லே வந்து நிறைய கண்டிஷன்லாம் போட்டாங்க. பெரியவர்கள் வரக்கூடாது, குழந்தைகள் வரக்கூடாது, மாணவர்கள் வரக்கூடாது, கர்ப்பிணி பெண்கள் வரக்கூடாது, இப்படின்னு கண்டிஷன் போட்டும் அந்த பேச்சையும் நீங்கள் கேட்கவில்லை. உங்களுக்கு வந்து வீட்டிலும் நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, போகக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்க. அவங்க பேச்சையும் நீங்கள் கேட்கறது தான். நீங்களே மரணத்தை தேடி வந்தீங்க. நீங்களே வந்துட்டு மரணம் ஆன பிறகு அந்த கட்சி தலைவர் மேலே பழி போடுறது எந்த விதத்தில் நியாயம் சொல்லுங்கள்? கட்சி மாநாடு என்பது எல்லா தலைவர்களும் போட வேண்டியது, போட வேண்டியதுதான். எந்த கட்சி தலைவர் வந்து மாநாடு போடாமல் இருக்காங்க? எல்லா கட்சி தலைவரும் மாநாடு போடுறாங்க. அவர் கட்சி தொடங்கியிருக்காரு. அந்த கட்சியுடைய வந்து வளர்ச்சி அடையிறதுக்கோசரம் அவர் கட்சியில் வந்து கூட்டத்தை கூட்டியிருக்காங்க. அந்த கூட்டத்தில் நீ வந்து உங்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு தெரிந்தும் நீங்கள் எதுக்காக அந்த கட்சிக்கு போகிறீங்க? வீட்டிலிருந்தே அமைதியாக வந்து டிவியில் பாருங்கள். லைவ் காஸ்ட் வந்து நிறைய போட்டிருக்காங்க. உங்கள் ஃபோனில் வந்து சர்ச் பண்ணி பாருங்கள், லைவ் காஸ்ட் நிறைய ஓடுது, அதை பாருங்கள். எந்த டிஸ்டர்பும் இல்லாமல் வீட்டில் இருந்தபடியே, நீங்கள் இருந்த இடத்துல இருந்தபடியே எல்லாமே பார்க்கலாம். அவ்வளோ ஒரு அட்வான்ஸாக நம்ம வந்திருக்கோம். நம்ம எதுக்காக நம்ம வந்து கூட்டத்தில் போயிட்டு நம்ம வந்து நெரிசலில் போயிட்டு நம்ம உயிரை பலிவிடணும்? நீங்கள் வந்து ஒரு கட்சி தலைவர் வராருன்னா அந்த கட்சி தலைவர் வந்து வீட்டிலிருந்து புறப்படுவதிலிருந்து நீங்கள் கட்சி மேடைக்கு வர வரைக்கும் அத்தனையும் வந்து நீங்கள் ஃபோனில் பார்க்கலாம், டிவியில் பார்க்கலாம். ஆனால் நீங்கள் மேடையில் நீங்கள் வந்து அந்த கட்சி இடத்துக்கு போனால் நீங்கள் ஒழுங்காக முகத்தை கூட பார்க்க முடியாது, பேச கூட பார்க்க முடியாது, அவர் பேசுகிற பேச்சு கூட ஒழுங்காக கேட்க முடியாது. இப்படி இருந்தும் நீங்கள் எதுக்காக வந்து உங்கள் உயிரை பயணம் வைத்து எதுக்காக செல்கிறீர்கள்? இனிமேலாவது நீங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடித்திருந்தால் ஷேர் பண்ணுங்கள். இனிமேலாவது எந்த கட்சி மாநாடாக இருக்கட்டும், கூட்டம் அதிகமாக கூடுகிற ஒரு இடத்திற்கு நீங்கள் வந்து தவிர்ப்பது மிகவும் உங்கள் உயிருக்கு நல்லது. பெரிய பெரிய நடிகர்கள், உச்ச நடிகர்கள், அவங்களுடைய படம் பாருங்கள். அவங்க படம் ரிலீஸ் ஆச்சுன்னா முதல் நாள் ஃபுல்லாக 2 நாள் 3 நாள் கூட்டம் அதிகமாக இருக்கும். அந்த கூட்டத்தில் நெரிசலில் கூட நிறைய பேர் செத்துருக்காங்க. அப்படி இருந்தும் நாம் வந்து அந்த கூட்ட நெரிசலில் படம் பார்க்க போகிறோம். நீங்கள் 2 நாள் பொறுமையாக இருங்க, 3 நாள் பொறுமையாக இருங்க, கொஞ்சம் கூட்டம் குறையட்டும், நீங்கள் அப்புறம் போய் அந்த படத்தை பாருங்கள். ஒரு படம் ரிலீஸ் ஆகுவதற்கு ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகுது. நீங்கள் ஒரு வருஷத்துக்கு நீங்கள் வெயிட் பண்ணியிருக்கீங்க. ஒரு நாள் 2 நாள் உங்களால் வெயிட் பண்ண முடியாதுங்களா? வெயிட் பண்ணிட்டு நல்லா அமைதியாக போய் அந்த படத்தை போய் பாருங்கள். அதே மாதிரி வந்து ஆடியோ லஞ்ச், பெரிய பெரிய நடிகர்களுடைய ஆடியோ லஞ்ச்லேயும் நிறைய பேர் பார்த்துருக்கேன். அங்கேயும் நிறைய கூட்டம் கூடுது. அதுலேயும் நிறைய பேர் காயமடைகிறாங்க, நிறைய பேர் வந்து உயிரிழக்கிறாங்க. இதெல்லாம் உங்களுக்கு தேவையாக சொல்லுங்கள். நம்ம வந்து ரேஷன் கடையில் போயிட்டு ஒரு அரிசி வாங்கிட்டு வான்னு சொல்லுவோம், ஒரு அரிசி போடுறாங்க போய் வாங்கிட்டு வான்னு சொன்னோம்னா யார் அந்த கூட்டத்தில் போய் நின்று அரிசி வாங்கிட்டு வரணும்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் அந்த ரேஷன் கடையில் பார்த்தீங்கன்னா ஒரு 10 பேர் 15 பேர் தான் இருப்பாங்க. அந்த 10 பேர் 15 பேர் இருக்கிற இடத்துக்கே நம்ம வந்து கூட்டத்துக்கு எதுக்குள்ள போய் நிற்கணும் அப்போ நம்ம யோசனை பண்ணுற நாம் ஒரு கட்சி தலைவர் கூடும் இந்த இடத்தில் பல லட்சம் பேர் சேர்றாங்களே, அங்கே போய் நம்ம யாரால் எப்படி நிற்க முடியும்ன்றது யோசனை பண்ணீங்களா? அது மட்டும் யாரும் யோசனை பண்ணுவதில்லை. கொஞ்சமாவது யோசனை பண்ணுங்கள். இவ்வளோ இழப்புகள் வந்த பிறகும் இது மேலேயும் நீங்கள் திறந்தலைன்னா அது உங்களுக்கு உயிர் மேலே கேரண்டி உங்களுக்கு இல்லைன்றது தான் அர்த்தம். கடைசியாக ஒன்றே ஒன்று மட்டும் உங்கள்கிட்ட நான் சொல்ல விரும்புகிறேன். நீங்கள் நல்லா இருந்தால் தான் உங்கள் குடும்பம் நல்லா இருக்கும். நீங்கள் உழைத்தால்தான் உங்கள் குடும்பத்தில் இருக்கவங்க சாப்பிட முடியும். நீங்கள் 2 நாள் வேலைக்கு போகாமல் இருங்க. உங்களுக்கு உடல்நிலை சரியில்லை, வேலைக்கு போகாமல் நின்றுட்டீங்க, அதனால் வந்து உங்களுக்கு வந்து யாராவது உதவிக்கு வருவாங்களா? உங்களுக்கு வந்து வீட்டில் செலவுக்கு காசு இல்லை, யாராவது வந்து காசு கொடுத்து உதவுவாங்களா? இல்லை இல்லை. அப்படி இருந்தாலும் நீங்கள் போயிட்டு வேலைக்கு போய் சம்பாரிச்சாதான் உங்கள் குடும்பத்தில் சாப்பிட முடியும். அது மட்டும் மனசில் நினச்சிக்கிங்க. இன்னொன்று சொல்ல விரும்புகிறேன். வீட்டில் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன சண்டைகள் வரும். அந்த சண்டையில் கூட நிறைய பேர் வந்து தற்கொலைக்கு முயற்சி பண்ணுறாங்க. அதே மாதிரி ஓடும் பஸ்ஸு, ஓடும் ரயில், படிக்கட்டில் உட்காந்து போகக்கூடாதுன்னு எல்லோரும் சொல்லியிருப்பாங்க. ஆனால் அதில் தான் நீங்கள் பயணம் பண்ணுவீங்க. அதுவும் நீங்கள் தவிர்த்தால் உங்கள் உயிருக்கு நல்லது. அதேமாதிரி நீட் எக்ஸாம்லாம் வந்திருக்கு. இதுலேயும் நிறைய பேர் ஃபெயில் ஆகிட்டேன்னு சொல்லி போட்டு மனசு உடைந்து மரணம், தற்கொலை பண்ணிக்கிறாங்க. அதெல்லாம் செய்வது கோழைத்தனம். கண்டிப்பாக உங்களுக்கு திறமை இருக்குது. நிறைய பேர் பாருங்கள் வெற்றி அடைஞ்சிருக்காங்க. உங்களுக்கும் திறமை இருக்குது, வாழ்ந்து காட்டுங்க. எல்லாத்துக்குமே ஒரு முடிவு, மரணம் இல்லை, வாழ்ந்து காட்டுவதே உண்மை. Thank you.